நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் கோடை விழாவை முன்னிட்டு காய்கறி கண்காட்சி துவங்கியிருக்கிறது. கோத்தகிரி நேரு பூங்காவில் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறும் காய்கறி கண்காட்சியில் டன் கணக்கிலான காய்கறிகளை கொண்டு பல்வேறு உருவங்கள் வடிவமைக்கப்பட்டு உள்ளன. முருங்கைக்காய் தோகையுடன் மயில், பச்சை மிளகாய், கோவைக்காய்களை கொண்டு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, திருவள்ளுவர், சிலம்பு விளையாட்டு, ஜல்லிக்கட்டு, வண்ணத்து பூச்சி, மரகத புதா, ஜோடி கிளிகள் உள்ளிட்ட பல்வேறு உருவங்கள் காய்கறிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மஞ்சள் பூசணியால் உருவாக்கப்பட்ட சிங்கம், நாட்டு கத்திரிக்காய்களால் உருவாக்கப்பட்ட மாட்டு வண்டி, கத்தரிக்காய், முள்ளங்கி ஆகியவற்றை கொண்டு உருவாக்கப்பட்ட பாண்டா கரடிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது.
எட்டு நாள் ஆச்சு. இங்கே காய்கறி ஷோ ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது எல்லாம் காளமாடு, அப்புறம் கேரட், எல்லாமே கேரட்டால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நிறைய காய்கறிலாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃபுல்லாக க்ரீனரிஸ் பார்க்கும்போது ரொம்ப இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.